தற்போது தமிழக செய்திகளில் தினம்தோறும் செந்தில் பாலாஜி, கோபாலபுரம் குடும்பம் மட்டுமே அதிகமாக வலம் வருகிறது. தமிழகத்தில் அமலாக்கத்துறை சோதனை செய்ததிலிருந்து திமுக தரப்புக்கு பெரும் சரிவை உண்டாக்கியுள்ளது. டாஸ்மாக் ஆயிரம் கோடி முறைகேடு, மின்சாரத்துறையில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி நிதி இழப்பு, ரேஷன் கடைகளில் முறைகேடு, கனிம வள முறைகேடு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள், போதைப் பொருள் கடத்தல் குறித்த செய்திகள் என தமிழக மக்களை வாட்டி வதைத்து வருகிறது திராவிட மாடல் அரசு. இதற்கிடையில் நாட்டிலேயே அதிக இழப்பை சந்தித்த மின்சார வாரியங்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்து அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது தமிழ்நாடு மின்சார வாரியம். ஊழியர்கள் பற்றாக்குறை, கூடுதல் விலைக்கு தனியாரிடம் மின்சாரம் கொள்முதல், அடிக்கடி உயரும் மின் கட்டணம் என சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கிறது தமிழக மின்சார வாரியம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. நஷ்டத்திலிருந்து மின்வாரியத்தை மீட்பதற்காகவே கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது என்றது அரசு தரப்பு. ஆனால் நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதி இழப்பை தமிழ்நாடு மின்வாரியம் சந்தித்திருக்கிறது என்ற புள்ளி விவரத்தை அடுக்கியிருக்கிறது மத்திய அரசு. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை டான்ஜெட்கோ மூலமாக ஆயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் கொள்முதல் செய்யப்பட்ட நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூறு டிரான்ஸ்பார்மர்கள் சந்தை மதிப்பை விட கூடுதல் விலையில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதோடு டெண்டரில் பங்கேற்ற நிறுவனங்கள் அனைத்தும் சொல்லி வைத்தாற் போல ஒரே விலைப்புள்ளிகளை கோரியிருந்தன. இதுகுறித்து வெடிக்கும் டிரான்ஸ்பார்மர் ஊழல் கூட்டுச்சதியா என்று நாம் ஏற்கனவே விரிவாக கவர் ஸ்டோரி வெளியிட்டிருந்தோம். இந்த டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதலில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது என்று அறப்போர் இயக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் அளித்திருந்தது. இரண்டு ஆண்டுகளாகியும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதில் நடவடிக்கை எடுக்காததால் அப்போதைய மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, டான்ஜெட்கோ நிர்வாக இயக்குநரான ஐ ஏ எஸ் அதிகாரி ராஜேஷ் லக்கானி இருவர் மீதும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறப்போர் இயக்கத்தால் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு சமீபத்தில் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் வழக்கு பதிவு செய்யப்படுவது குறித்து ஒரு வாரத்திற்குள் முடிவு முடிவெடுக்கப்படும் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது. அரசு அளித்த உத்தரவாதத்தின்படி வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்றால் மனுதாரர் கோரியபடி சிறப்பு புலனாய்வு குழுவை நீதிமன்றமே நியமிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அரசே பாலாஜி, லக்கானி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தால் அமலாக்கத்துறை உள்ளே வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே பல வழக்குகளில் பிரச்சனைகளை அனுபவித்து வரும் பாலாஜிக்கு தற்போது டிரான்ஸ்பார்மர் முறைகேடு வழக்கு மூலமாக புது சிக்கல் முளைத்திருக்கிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ததில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசுக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு பதிந்து விட்டால் அமலாக்கத்துறை என்ட்ரி கொடுக்க தயாராக உள்ளதா? இந்த முறை திமுக செந்தில் பாலாஜியை காப்பாற்றாவிட்டால் அனைத்தையும் அமலாக்கத்துறையிடம் போட்டுக் கொடுக்க முடிவெடுத்திருக்கிறாராம் கரூர் தரப்பு. அது மட்டுமல்லாமல் டாஸ்மாக் மற்றும் மின்சார ஊழலில் கோபாலபுரத்தில் உள்ள தலைகளும் சம்பந்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து டெல்லிக்கு விரைய இருக்கிறார்களாம் கோபாலபுரத்து டீம். மின்சார ஊழல் வெளிவந்தால் இது மக்களிடையே பெரும் கோபத்தை உண்டாக்கும். ஏனெனில் மின்சார கட்டண உயர்வு மக்களை வாட்டி வதைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்லாமல் மின்சார ஊழல் ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் அளவு இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.